سبحان الله.
قمر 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 سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றின் தொடர்ச்சியில் இன்று நாம் மிக முக்கியமான கட்டத்தை அடைந்துள்ளோம். ஹீரா குகையில் முதல் வஹி வந்த பிறகு என்ன நடந்தது, இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கைகள் மற்றும் ஆரம்ப கால தோழர்கள் பற்றிய சுவையான தகவல்களை இன்று பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இக்ரா என்ற முதல் வரி வந்த பிறகு சிறிது காலத்திற்கு வஹி வருவது நின்றது. இது சில நாட்கள் அல்லது சில மாதங்கள் என்று பல கருத்துகள் உள்ளன. இந்த காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த மனவேதனை அடைந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் வரமாட்டார்களா, இறைவன் என்னை கைவிட்டு விட்டானா என்று அஞ்சினார்கள். ஏனெனில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களுக்கு முன்பே தீர்க்க தரிசன பின்னணி அல்லது எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி எதுவும் இல்லை. இது அவர்களுக்கு முற்றிலும் புதிய அனுபவம். எனவே இந்த இடைவெளி அவர்களுக்கு கடினமாக இருந்தது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கும் ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரியில் இந்த நிகழ்வை விளக்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் நடந்து சென்று கொண்டிருந்தேன். அப்போது வானிலிருந்து ஒரு குரலை கேட்டேன். மேலே பார்த்தேன். ஹிரா குகையில் என்னிடம் வந்த அதே வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்திற்கும் பூமிக்கும் இடையே ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். இதை பார்த்ததும் அவர்கள் நடுக்கமுற்றார்கள். அதிர்ச்சியில் தரையில் விழுந்தார்கள். பிறகு வேகமாக தனது வீட்டுக்கு சென்று மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் என்னை போர்த்துங்கள் என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ் குர்ஆனில் 74வது அத்தியாயமான சூரா அல் முதத்திர் ஆரம்ப வசனங்களை அருளினான்.
அல்லாஹ் கூறினான், போர்வை போர்த்தியவரே, எழும், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக, உம் இறைவனை பெருமைப்படுத்துவீராக, உம் ஆடைகளை தூய்மையாக வைப்பீராக, சிலைகளை வெறுத்து ஒதுக்குவீராக, கூலியை எதிர்பார்த்து உபகாரம் செய்யாதீர், உம் இறைவனுக்காக பொறுமையை கடைபிடிப்பீராக. இதன் விளக்கம் என்ன? இதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் வணங்கி கொண்டிருந்தார்கள். இப்போது அந்த நிலை மாறிவிட்டது. இனி எழுந்து மக்களுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும். இதுவே நபி என்ற நிலையிலிருந்து ரசூல் என்ற நிலைக்கு அவர்கள் உயர்ந்த தருணமாகும். அடுத்து வஹியின் வகைகள் என்ன? அல்லாஹ் மனிதர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்த 6 அல்லது 7 வழிகளை அறிஞர்கள் விளக்குகிறார்கள். முதலில் உண்மையான கனவுகள். நபித்துவத்தின் ஆரம்பத்தில் 6 மாதங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட கனவுகள் அனைத்தும் பலித்தன. இரண்டாவது, உள்ளத்தில் உதித்தல். நேரடியாக பேசாமல் செய்தியை உள்ளத்தில் போடுவது. உதாரணம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயாருக்கு அல்லாஹ் அறிவித்தது. மூன்றாவது, வானவர் மனித உறவில் வருதல். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெரும்பாலும் அழகான மனித தோற்றத்தில் வருவார். சில நேரங்களில் திஹ்யா அல் கல்பி என்ற அழகான தோழரின் உருவத்தில் வருவார். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் எளிமையான வழியாக இருந்தது. நான்காவது, மணியோசை போன்ற சத்தம். இதுவே வஹியில் மிக கடினமான வகை. ஒரு மணி அடிப்பது போன்ற சத்தம் கேட்கும். அது நின்றதும் செய்தி மனதில் பதிந்திருக்கும். இது வரும்போது கடும் குளிரிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வியர்வை கொட்டும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். ஐந்தாவது, வானவரை அசல் தோற்றத்தில் காணுதல். இது மிக அரிது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களின் அசல் பிரம்மாண்ட தோற்றத்தில் 2 முறை மட்டுமே பார்த்துள்ளார்கள். ஆறாவது, திரைக்கு பின்னால் இருந்து அல்லாஹ் பேசுதல். அல்லாஹ் நேரடியாக பேசுவது இது. உதாரணம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பேசியது மற்றும் மீராஜ் பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பேசியது. சரி, இஸ்லாமிய நம்பிக்கையில் நபி மற்றும் ரசூலில் என்ன வித்தியாசம் உண்டு? இஸ்லாமிய நம்பிக்கையில் இது ஒரு முக்கியமான விவாதம். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய எந்த ஒரு ரசூலும் நபியும் என்று. இந்த வசனத்தில் ரசூல் மற்றும் நபி என்று பிரித்து கூறப்படுவதால் இரண்டுக்கும் வித்தியாசம் உள்ளது என்பது தெளிவாகிறது.
பொதுவான கருத்து என்ன? ரசூல் என்பவர் புதிய வேதம் மற்றும் புதிய சட்டத்திட்டங்களுடன் வருபவர். நபி என்பவர் தனக்கு முன் வந்த ரசூலின் சட்டத்தை பின்பற்றுபவர். இதுதான் பொதுவான கருத்து. இந்த கருத்து முழுமையாக சரியாக தோன்றவில்லை. ஏனென்றால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ரசூல் என்று குர்ஆன் கூறுகிறது. ஆனால் அவர் புதிய வேதத்தையோ சட்டத்தையோ கொண்டு வரவில்லை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதம் வழங்கப்பட்டது. ஆனால் அவர்கள் நபி என்று அழைக்கப்படுகிறார்கள். சரி, அப்போது வலுவான கருத்து என்ன? நபி அதாவது ஏற்கனவே இறை நம்பிக்கை கொண்ட மக்களிடம் அனுப்பப்பட்டு அவர்களுக்கு மார்க்கத்தை நினைவூட்டி போதிப்பவர்தான் நபி. ரசூல் இறைவனை நிராகரிக்கும் மக்களிடம் அனுப்பப்பட்டு அவர்களை எச்சரித்து சத்தியத்தை நிலைநாட்டுபவர் ரசூல். சான்றுகள் என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதர் மற்றும் முதல் நபி, ஆனால் ரசூல் அல்ல. ஏனெனில் அவர்கள் காலத்தில் இறை மறுப்பு இல்லை. நூ அலைஹிஸ்ஸலாம் இவர்களே உலகின் முதல் ரசூல். இவர்களின் காலத்தில்தான் சிலை வழிபாடு தோன்றியது. இறை மறுப்பாளர்களுக்கு எச்சரிக்கை செய்ய இவர்கள் அனுப்பப்பட்டார்கள். எனவே ஒவ்வொரு ரசூலும் நபியாவார். ஆனால் ஒவ்வொரு நபியும் ரசூலாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அடுத்து இறை தூதர்கள் அனைவரும் ஆண்களா, பெண்கள் இல்லையா? பெண்கள் இறை தூதர்களாக இருந்தார்களா என்பதில் கருத்து வேறுபாடு உள்ளது. சில அறிஞர்கள் இமாம் குர்துபி போன்றவர் மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஆசியா அலைஹிஸ்ஸலாம், மூசாவின் தாயார் ஆகியோர் வானவர்களுடன் பேசியதால் அல்லது வஹி பெற்றதால் அவர்களும் நபிகள் என்கின்றனர். ஆனால் பெரும்பான்மையான அறிஞர்கள் கருத்துப்படி இறை தூதர்கள் அனைவரும் ஆண்கள் மட்டுமே. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், உமக்கு முன்னர் நாம் தூதர்களாக ஆண்களையே அனுப்பினோம் என்று. நபித்துவம் என்பது ஒரு கடுமையான உடல் உழைப்பு, போர்கள் மற்றும் தலைமைத்துவத்தை சார்ந்தது என்பதால் அல்லாஹ் ஆண்களை தேர்ந்தெடுத்தான். ஆனால் பெண்கள் சித்திகீன், அவுலியா என்ற உயர்ந்த நிலையை அடைய முடியும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்ஆன் சித்திகா என்று அழைக்கிறது. அடுத்து, ஏன் மனிதர்கள் வானவர்கள் தூதர்களாக வரக்கூடாதா? அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், நாம் ஒரு வானவரை தூதராக அனுப்பியிருந்தாலும் அவரை ஒரு மனித தோற்றத்திலேயே அனுப்பியிருப்போம் என்று. ஏனெனில் வானவர்கள் வந்தால் மனிதர்களால் அவர்களுடன் பழகவோ அவர்களை முன்மாதிரியாக கொள்ளவோ முடியாது. மனிதர்களுக்கு மனிதரே சிறந்த வழிகாட்டியாக இருக்க முடியும் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
நபிக்கு வஹி வந்த பிறகு இஸ்லாத்தை முதல் முதலில் ஏற்றவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கிய போது அதை முதலில் ஏற்றுக்கொண்டவர் யார்? முதலில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. பெண்கள் மற்றும் ஆண்களில் எவ்வித சந்தேகமின்றி இஸ்லாத்தை ஏற்ற முதல் நபர் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டாவது வரக்கா இப்னு நௌஃபல், நபித்துவத்தை முதலில் உறுதிப்படுத்தியவர். ஆனால் மார்க்க சட்டங்கள் வருவதற்கு முன்பே இறந்துவிட்டார். மூன்றாவது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, சிறுவர்களில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர். அப்போது அவருக்கு வயது சுமார் 10. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டில் வளர்ந்தவர் அவர். நான்காவது ஜைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு, விடுவிக்கப்பட்ட அடிமைகளில் முதன்மையானவர். ஐந்தாவது அபூபக்கர் அல் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சுதந்திரமான வயது வந்த ஆண்களில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் இவர்தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றவுடன் உடனடியாக பிரச்சாரத்தில் இறங்கினார். அவரது முயற்சியால் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் யார் என்று பாருங்கள். Usman ibn Affan, Zubair ibn Awwam, Talha ibn Ubaidullah, Abdur Rahman ibn Auf, Zaid ibn Abi Waqqas. இஸ்லாத்தின் தூண்களாக மாறிய இந்த அஷ்ரா முபஷ்ரா, அதாவது சொர்க்கவாசிகளாக நற்செய்தி சொல்லப்பட்ட 10 பெயர்களில் 5 பேர் இவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாகவே இஸ்லாத்திற்கு வந்தார்கள். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்ற மற்றொரு முக்கியமான நபர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் ஒரு எளிய ஆடு மேய்ப்பவர். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவரிடம் வந்து பருக பால் கிடைக்குமா என்று கேட்டனர். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, நான் நம்பிக்கைக்குரியவன், எஜமானின் அனுமதி இல்லாமல் தர முடியாது என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சரி, பால் வற்றிய குட்டி போடாத ஆடு ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார்கள். அவர் ஒரு ஆட்டை காட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டின் மடியில் கை வைத்து பிரார்த்தித்தார்கள். அதிசயம் நிகழ்ந்தது. அந்த ஆடு பால் சுரக்க ஆரம்பித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் மற்றும் இப்னு மசூத் அனைவரும் பருகினர். இதை பார்த்து இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு பிரமித்து போய், இந்த வார்த்தைகளை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்றார். அங்கே இஸ்லாத்தை ஏற்றார். குர்ஆனை மக்காவில் முதன் முதலாக உரக்க ஓதியவர் இவரே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நேரடியாக 70 அத்தியாயங்களுக்கு மேலும் கற்றவர் அவர்.
அடுத்து இஸ்லாமிய பிரச்சாரத்தின் 5 கட்டங்கள், அதாவது தாவா, பொது பிரச்சாரத்தின் ஆரம்பம், குறைஷிகளின் எதிர்ப்பு மற்றும் அபு தாலிப் அவர்களின் தியாகம் பற்றிய விரிவான வரலாற்றை காண்போம். முதலில் தனிப்பட்ட தாவாவிற்கும் ரகசிய தாவாவிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் 3 வருட பிரச்சாரத்தை ரகசிய தாவா என்று சொல்வதை விட தனிப்பட்ட தாவா என்று சொல்வதே சிறந்தது. மக்காவில் ஒரு புதிய மார்க்கம் பரவுவது அனைவருக்கும் திறந்த ரகசியமாக இருந்தது. யமனிலிருந்து அமர் இப்னு அபசா என்பவர் வதந்திகளை கேட்டு மக்கா வந்தார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது வேண்டாம், நான் வெற்றி பெற்ற பிறகு வாருங்கள் என்று அவரை திருப்பி அனுப்பினார்கள். இது தாவா தெரிந்திருந்தாலும் அது பகிரங்கப்படுத்தப்படவில்லை என்பதை காட்டுகிறது. முதல் 3 ஆண்டுகளின் நோக்கம் என்ன? பகிரங்கமாக அறிவிக்காததால் குறைஷிகளிடமிருந்து எதிர்ப்பு வரவில்லை. முஸ்லிம்கள் சித்திரவதையை பற்றி கவலைப்படாமல் இஸ்லாமிய கொள்கைகளை ஆழமாக கற்க முடிந்தது. இது எதிர்கால சோதனைகளை தாங்கும் வலிமையை கொடுத்தது. தொழுகை ஆரம்பத்திலிருந்தே இருந்தது. ஆனால் அப்போது 2 ரக்காத்துகள் விருப்பத்திற்குரியதாகும், அதாவது நஃபிலாக இருந்தது. மீராஜ் பயணத்திற்கு பிறகுதான் 5 வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் 2 வசனங்களை அருளினான். முதல், உமக்கு கட்டளையிடப்பட்டதை பகிரங்கப்படுத்துவீராக. இரண்டாவது, உம் நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிக்கை செய்வீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சொந்த குடும்பமான பனு ஹாஷிம் குலத்தாரை, அதாவது சுமார் 40 பேரை வீட்டுக்கு அழைத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு உணவு சமைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை ஆசீர்வதித்ததால் ஒருவேளை உணவு அனைவருக்கும் போதுமானதாக இருந்தது. ஆனால் அபு லஹப் கூட்டத்தை கலைத்து விட்டான். இரண்டாவது முறை அழைத்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றியை தரும் செய்தியுடன் வந்துள்ளேன் என்று பேசினார்கள். அபு லஹப் மட்டும் எதிர்த்தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் ஆதரவு தெரிவித்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைபா மலையில் ஏறி யா சபஹா என்று கூப்பிட்டார்கள். மக்கள் கூடியதும், நான் ஒரு எதிரிப்படை மலையின் பின்னால் வருகிறது என்று சொன்னால் நம்புவீர்களா என்று கேட்டார்கள். மக்கள், ஆம், நீங்கள் அல் அமீன், நாங்கள் உங்களிடம் பொய்யை கேட்டதில்லை என்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் கடுமையான வேதனைக்கு முன் உங்களை எச்சரிப்பவனாக வந்துள்ளேன், லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள் என்றார்கள். மேலும் ஒவ்வொரு உறவினரின் பெயரையும் குறிப்பிட்டு, மறுமையில் என்னால் உங்களை காப்பாற்ற முடியாது, நீங்களே உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று எச்சரித்தார்கள். அப்போது அபு லஹப் கோபத்துடன் மண்ணை வாரி இறைத்து, இதற்காகவா எங்களை கூட்டினாய், நீ நாசமாக போவாயாக என்று திட்டினான். இதற்கு பதிலாகவே அல்லாஹ் சூரா அல் மசதை அருளினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரச்சாரம் சூடு பிடித்ததும் குறைஷிகள் பல வழிகளில் தடுக்க முயன்றனர். குறைஷிகள் அபு தாலிபிடம் சென்று, உன் சகோதரன் மகன் எங்கள் கடவுள்களை திட்டுகிறான், முன்னோர்களை முட்டாள் என்கிறான், அவனை தடு அல்லது எங்களிடம் ஒப்படைத்து விடு என்று மிரட்டினர். அபு தாலிப் மிகவும் நெருக்கடிக்குள்ளானார். அவர் நபியிடம், என் முதுகில் தாங்க முடியாத சுமையை ஏற்றாதே என்று கெஞ்சினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் கலங்கியவாறு, என் சிறிய தந்தையே, அவர்கள் என் வலது கையில் சூரியனையும் இடது கையில் சந்திரனையும் வைத்தாலும் நான் இந்த பணியை கைவிட மாட்டேன். ஒன்று அல்லாஹ் இதை வெற்றி பெறச் செய்வான், அல்லது நான் இதில் அழிந்து போவேன் என்று உறுதியாக கூறினார். இதை கேட்ட அபு தாலிப், என் மகனே, நீ விரும்புவதைச் செய், நான் இருக்கும் வரை உன்னை அவர்களிடம் ஒப்படைக்க மாட்டேன் என்று உறுதியளித்தார். குறைஷிகள் மீண்டும் வந்து வலீத் இப்னு முகீராவின் மகன் உமாரா என்ற அழகான இளைஞனை அபு தாலிபிடம் கொடுத்து, இவனை மகனாக வைத்துக்கொள், முஹம்மதை எங்களிடம் கொடுத்துவிடு, நாங்கள் கொன்று விடுகிறோம் என்றனர். அபு தாலிப், என்ன ஒரு கேவலமான பேரம், நான் உங்கள் மகனுக்கு உணவளித்து வளர்க்க வேண்டும், நீங்கள் என் மகனை கொல்ல வேண்டுமா என்று விரட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தந்தைக்கும் மேலாக நேசித்தவர் அபு தாலிப். ஆனால் அவர் இஸ்லாத்தை ஏற்காமலே இறந்தார். மரணப்படுக்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று ஒரு முறை சொல்லுங்கள், நான் அல்லாவிடம் வாதாடுகிறேன் என்று கெஞ்சினார்கள். ஆனால் அபு ஜஹல் குறுக்கிட்டு, அப்துல் முத்தலிபின் மார்க்கத்தை விடுகிறாயா என்று தடுத்தான்.
அபு தாலிப் இஸ்லாத்தை ஏற்காததற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கலாம். முதலில் பாதுகாப்பு. அவர் முஸ்லிமாகி இருந்தால் தலைமையை இழந்திருப்பார். அவரால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்திருக்க முடியாது. இரண்டாவது, இறைவனின் நாட்டம். நேர்வழி காட்டுவது அல்லாஹ்வின் கையில் உள்ளது என்பதை இது உணர்த்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக பாவமன்னிப்பு தேடினார்கள். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், இணை வைப்பாளர்களுக்காக பாவமன்னிப்பு தேடுவது நபிக்கு தகுதியானதல்ல என்று. இருப்பினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவாவினால் நரகத்திலேயே மிக குறைந்த தண்டனை அபு தாலிபுக்கு வழங்கப்படும் என்று ஹதீஸில் உள்ளது.
அடுத்து நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மக்கா வாழ்க்கையின் மிக முக்கியமான கட்டங்களை பார்க்கவிருக்கின்றோம். தாருல் அர்க்கம் என்ற ரகசிய பள்ளி முதல் வலீத் இப்னு முகீரா போன்ற குறைஷி தலைவர்களின் ஆணவம் வரை பல நிகழ்வுகளை ஆழமாக ஆராய்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்பத் தொடங்கிய ஆரம்ப காலத்தில் முஸ்லிம்கள் குறைஷிகளின் சித்திரவதைக்கு உள்ளானார்கள். அப்போது பாதுகாப்பாக மார்க்கத்தை கற்கவும் குர்ஆனை ஓதவும் ஒரு இடம் தேவைப்பட்டது. அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம்தான் தாருல் அர்க்கம். இது சைபா மலைக்கு அருகில் இருந்தது. இங்குதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள். தாருல் அர்க்கத்தில் குர்ஆன் ஓதப்பட்டாலும் காபாவில் பகிரங்கமாக குர்ஆனை ஓத யாரும் துணியவில்லை. அப்போது அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாவின் மீது ஆணையாக குறைஷிகள் குர்ஆனை செவியுறும்படி நான் செய்வேன் என்று முன்வந்தார்கள். அவர் காபாவில் நின்று சூரா அர் ரஹ்மான் அத்தியாயத்தை உரக்க ஓதினார். குறைஷிகள் அவரை தாக்கினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு பகிரங்கமாக குர்ஆன் ஓதிய முதல் நபர் இவரே. ஒரு காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவது சில காலம் நின்றது. இதை கண்ட முஷ்ரிக்குகள், முஹம்மதின் இறைவன் அவரை கைவிட்டு விட்டான், அவரை வெறுத்து விட்டான் என்று கேலி பேசினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால் மிகவும் மனம் வருந்தினார்கள். அப்போது அல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக சூரா அத்-துஹா அத்தியாயத்தை அருளினான். அல்லாஹ் அதில் கூறினான், முற்பகல் மீது சத்தியமாக, பரவும் இரவின் மீது சத்தியமாக, உம் இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை என்று. இந்த வசனங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்திற்கு மாபெரும் அமைதியை தந்தன.
அடுத்து குறைஷிகளின் தலைவர்களில் ஒருவனான வலீத் இப்னு முகீரா அரபு இலக்கியத்தில் புலமை வாய்ந்தவர். ஒரு முறை அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய குர்ஆனை கேட்டார். அவர் உள்ளம் நெகிழ்ந்தது. அவர் தன் மக்களிடம் சென்று கூறினார், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் முஹம்மதிடம் ஒரு சொல்லை கேட்டேன். அது மனிதர்களின் சொல்லும் அல்ல, ஜின்களின் சொல்லும் அல்ல, நிச்சயமாக அதில் ஒரு இனிமை இருக்கிறது என்று. இதை கேட்ட அபுஜஹல் பதறினான். வலீத் முஹம்மத் பக்கம் சாய்ந்துவிட்டால் மக்காவே சாய்ந்துவிடும் என்று பயந்து வலீத் இப்னு முகீராவிடம் சென்று அவரை தூண்டிவிட்டார். நீ முஹம்மதை பற்றி ஏதேது சொல்லியே ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினான். இறுதியில் வலீத் இப்னு முகீரா யோசித்து பெருமையடித்து, இது முன்னோர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளப்பட்ட சூனியம் அன்றி வேறு எதுவும் இல்லை என்று பொய் சொன்னான். இவனை பற்றி தான் அல்லாஹ் சூரா அல் முத்தஸ்ஸிரில் மிக கடுமையாக எச்சரித்துள்ளான். குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நாள் வந்து, நீர் உண்மையாக தூதராக இருந்தால் எங்களுக்கு வானவர்களை இறக்கி காட்டு அல்லது அல்லாவை நேரில் காட்டு என்று சவால் விட்டனர். இதற்கு பதிலாகத்தான் அல்லாஹ் சூரா அல் இஸ்ராவில் கூறினான், அவர்கள் கூறினார்கள், அல்லது நீர் அல்லாவையும் வானவர்களையும் எங்கள் முன் கொண்டு வர வேண்டும். நபியே, நீர் கூறும் என் இறைவன் தூயவன் என்று, நான் ஒரு மனித தூதனே அன்றி வேறு யார்? மேலும் சூரா அல் அன்ஆமில் அல்லாஹ் கூறினான், நிச்சயமாக நாம் அவர்களிடம் வானவர்களை இறக்கி வைத்தாலும் இறந்தவர்கள் அவர்களுடன் பேசினாலும் அவர்கள் ஈமான் கொள்ளவே மாட்டார்கள் என்று. ஏனென்றால் அவர்களின் பிரச்சனை ஆதாரம் இல்லாதது அல்ல, அவர்களின் ஆணவமே காரணம். குறைஷிகள் தங்களை இறைவனின் இல்லத்தார்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அவர்களின் வழிபாடு கேலிக்கூத்தாக இருந்தது. அல்லாஹ் சூரா அல் அன்ஃபாலில் கூறினான், மேலும் இவர்களுடைய தொழுகை ஆலயத்தில் சீட்டி அடிப்பதும் கைத்தட்டுவதுமே அன்றி வேறு எதுவும் இல்லை என்று. குறைஷிகளின் மற்றொரு தலைவரான உத்பா இப்னு ரபியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து பேரம் பேசினார். முஹம்மதே, உனக்கு என்ன வேண்டும்? பணம் வேண்டுமா? அல்லது அரசனாக ஆசைப்படுகிறாயா? அல்லது பெண்களை திருமணம் செய்து வைக்கட்டுமா? எதை வேண்டுமானாலும் தருகிறோம், இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை விட்டுவிடு என்றான். அவன் பேசி முடித்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று தொடங்கி சூரா ஃபுசிலத்தை ஓதி காட்டினார்கள். குர்ஆனின் அந்த வார்த்தைகளை உத்பாவை நிலைகுலையச் செய்தன. அவன் தன் தோழர்களிடம் திரும்பி சென்றபோது முஹம்மதின் வார்த்தை மனித வார்த்தை அல்ல என்று கூறினான்.
இஸ்லாம் சோதனைகளையும் சவால்களையும் மிக பெரிய எதிர்ப்புகளையும் தாண்டியே வளர்ந்தது. அபுஜஹல், வலீத் இப்னு முகீரா போன்றவர்களின் சதித்திட்டங்களை அல்லாஹ் குர்ஆனில் மூலம் முறியடித்தான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் இஸ்ராவல் மீராஜ் பயணம் பற்றிய நிகழ்வுகளை விரிவாக பார்ப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.